ஒரு பக்கத்து நரம்பு, ஒரு பக்கத்து எலும்பு, ஒரு பக்கத்து சவ்வு எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு உடம்புல. உண்மையா இல்லையா? ஈரேழு ஆண்டுகள் பதினாலு வருஷங்கள் சம்பாத்தியம் பண்ண சொத்துக்கள் எல்லாம் மூணு வருஷத்துல அழிஞ்சு போச்சு. உண்மையா இல்லையா? கால் வரலாம். இப்போ நீ பட்ட கடனை தீர்க்கணும், உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும். வேற என்ன வேணும்? பணத்தில் பாதியை வாங்கி தரேன், வாழ்க்கையும் நல்லா அமைச்சு தரேன். இந்தா சந்தோஷமாறு மூன்று முறை என்னைய பாரு, ஆனந்தமாக இரு. டீயை குடிச்சுக்கிட்டு நீ வாடா, காலைல வந்துட்டு வா. ஒரு பொண்ணை பார்த்தியா அமைஞ்சிடுதா? அது ஆ ஆ அமைஞ்சிடுதாடா? முடியலை, பேச்சுவார்த்தை இருக்கா? சரி காலைல வந்துட்டு வா. செட்டப் பண்ணிட முடியாது. நீங்கள் தப்பாக நினைக்கிறாங்க கல்யாணத்துக்கு. வேற என்னப்பா வேணும் உனக்கு?
அக்கா பிள்ளை அக்காளுக்கு பிள்ளை
அக்காளுக்கு புள்ள வேணும்.
பிள்ளை பிள்ளை ஆ பிள்ளை இருக்குது, பையன் சுகம் இல்லை, லிவர் ப்ராப்ளம்.
கண்ணை மூடு, நல்ல கண்ணை மூடு. போடுமா? ஆ சரி. உன் சகோதரியுடைய மகனுக்கு லிவரில் வந்து அறுவை சிகிச்சை செய்யணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களே, பார்த்தியா நீ? அதுக்கு ட்ரீட்மெண்ட்டில் அவனுடைய ஆயுள் காலம் நல்லா ஓடும், எந்த கண்டமும் வராமல் காப்பாற்றுற, அதுக்கு பணமும் தரேன். கால் வந்துட்டோம். முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இந்தாப்பா வா. அடுத்த பைசில் இந்த நல்லாரு வெற்றி ஆகிக்கா, கல்யாணத்தை முடிச்சு வா, சந்தோஷமா இரு. வாடா தம்பி, வேலை விஷயமா ஓடி வந்திருக்கியா? வா. என்ன வேலை பார்க்குற?
என்ன பண்ணணும்னு கேட்க.
ஒன்றுமே தெரியல இதுவரை. கால் வந்துட்டு வா. வீட்டு பக்கத்தில் என்ன மரம்? தென்னை மரமா என்ன மரம்? வீட்டு பக்கத்தில் என்ன மரம் இருக்கு?
வீட்டில் வேப்ப மரம்.
ஓயாம குயில் வந்து கூவுத சத்தம் கேட்கா? கால் வந்துட்டு வா. ஓயாம கேட்பது என்ன செய்ய?
ஏற்கனவே ஒரு இடத்துல பணி செய்துக்கிட்டு இருந்தது இப்போ உனக்கு உதவி இல்லாமல் போயிடுது. அதனால் இப்போ என்னுடைய வாழ்க்கைக்கு எதிர்காலத்துக்கு நான் நிலையான தொழில் ஆரம்பிக்கவா, அல்லது எங்கேயும் வேலைக்கு சேரவா, இல்லை கடல் கடந்து போகக்கூடிய நிலைமை ஏற்படுமான்னு மூன்று விதமான கேள்வி உன் உள்ளத்தில் இருக்கும். உண்மையா? கால் வந்துட்டோம். வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? கேள்விப்பட்டேன், நல்லா இருக்கீங்களா? சரி, உனக்கு வரக்கூடிய தை மாதம் வரை கால அவகாசம் இருக்குது. அதுக்கு பிறகு நிலையான தொழில் அமையும். வெளிநாடு செல்வதே நன்றென்று உணர்த்தப்பட்டது. முயற்சியை செய், எல்லா வெற்றியும் நடக்கும். கூட இருந்து காப்பாற்றுறேன். போயிட்டு பாப்பா, காலில் வந்துட்டு வா.
திண்டுக்கல் வாங்க, திண்டுக்கல்.
திண்டுக்கல்.
திண்டுக்கல்ல வாங்க, திண்டுக்கல் திண்டுக்கல் சாமி கும்பிட்டுக்கு வாங்க.
உங்கள் குடும்பத்தில் யாராவது சாமி ஆண்டாங்களா அந்த காலத்தில்? இப்போ என்ன வேணும் உனக்கு? பையனுக்கு கண்ணமுடே. இரண்டு விதமான தவறுகளை உன் மகன் செய்து கொண்டு இருக்கிறான். ஒன்று மது, இன்னொன்று டேஷ். கால் வந்துட்டு வா. அண்ணா வணக்கம். எந்த ஊரு? வணக்கம் தாயி பராசக்தி, நல்லா இருக்கியே? உன் மகனை திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? அவருடைய உடல்நிலையை காப்பாற்றி தரேன். உன் பையன் கையில் பணம் இருந்து அவனை கெடுத்துக்கிட்டு இருக்கு. அவனை சுருக்கி நிறுத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? பௌர்ணமிக்கு அவன் போட்டாவை கொண்டு வான். இந்தா வெற்றியாகிடுவான் போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் குடும்பத்துக்குள்ள பணச்சிக்கல் நஷ்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை தீர்த்து தெளிவாக்கி தாங்கன்னு சொல்லி ஒரு பெண்ணடியால் கேட்க வந்திருக்கிறாய். நீங்கள் நிலக்கோட்டைக்காரங்களும் கூட அளவுக்கு கொடையுதீங்களே. நிலக்கோட்டத்தில் கடை வச்சுருக்கீங்களா? நீங்கள் உண்மையை சொல்லணும். கடை இருக்குல்ல, அதில் என் படம் கிடக்குல அந்த கடையில். ஏ இவ்வளவு தெரியுது அப்படின்னு கூப்பிட மாட்டேனா? கால் வந்துட்டுவாங்க. போயிடாதீங்க, அவர் அண்ணன் பொல்லாத ஆள், எங்கள் சித்தப்பா குருசாமிகிட்ட இருந்தவர். அதனால் எப்படியாவது சாதிச்சிடணுங்கிற வைராகத்தில் நிற்காரு. உண்மையா? பார்த்துக்கா. என்னம்மா வேணும் உனக்கு? தேவையில்லாமல் ஒரு வழக்கை சந்திக்கக்கூடிய விதி உன் தலையில் எழுதப்பட்டிருக்கு மகளே. ம் தெரியுமா அது உனக்கு?
ஏதோ ஒண்ணு கெட்டது நடக்காதோ என்னமோ நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு ஏதோ
ஒரு பிரமையில் தெரியுது. ஏன்னா நீ கொஞ்சம் தியானம் இந்த மாதிரி வழிபாடுகளை கொஞ்சம் கையில் எடுத்துருக்கிறதுனால உன் கண்ணுக்கும் கருத்துக்கும் புலப்படுது.
ஏதோ தெரி தெளிவு கிடைக்கல.
ஆனால் அதுக்கு தெளிவு கிடைக்கல.
வேலை பார்க்குற இடத்துல நல்லா படி நிறைய படிச்சிருக்கேன். ஆனா சம்பளம் அதுக்கு தகுந்த சம்பளம் கிடைக்கல. அப்புறம் வீட்டுக்காரர் தொழில் நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அது ஓட்டம் இல்லை. ஆனா ஏதோ ஒரு சக்தியை என்னை வந்து கெட்டதுல இருந்து காப்பாத்தி கொண்டு வந்துகிட்டே இருக்கு.
கால் வந்து
இன்னைக்கு அந்த சக்தி தான் என்னை உங்ககிட்ட இழுத்துட்டு வந்திருக்கு.
கருப்பசாமிக்கு நமஸ்காரம் தம்பி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உன்னுடைய வீட்டின் அருகில் சென்றேன். போற வழியில் தங்கை பத்திரகாளின்னு ஒரு தெய்வம் இருப்பாள்.
ம்.
அறிந்தும் அறியாமலும் சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுதே உன் பக்கத்தில் ஆத்மஸ்வரூபத்தில் வந்து புகுந்தாள். அதனால ஒவ்வொரு பொழுதும் தன்னை தியானம் பண்ணுகிற பொழுதும் எதையாவது ஒரு காரியத்தை நினைக்கும் பொழுதும் உடலுக்கு உள்ள ஒரு சின்ன சிவியரிங், ஒரு நடுக்க உணர்வு உன் உடலில் தோன்றும். தோன்றுதா?
ஆமா.
அந்த மெய்சிலிர்ப்பு என்னது என்பதை புரியவில்லை. தெய்வமா இல்லை நம்ம உடலா அப்படிங்கிறத புரிய முடியலை. அது அந்த தெய்வத்தின் சக்தி. இப்போ நீ வேலை பார்க்குற இடத்துல உன்னை பற்றி தேவையில்லாத வார்த்தைகளை புகுந்து விட்டார்கள். அது ஒரு மீட்டிங்கில் உன்னை பற்றி பேசப்படப்படுகிறது. அதில் உன் மனம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல நீ வேலையை தொடர்ந்து பார். நீயே அங்கே இந்த ஹெட் ஆஃப் the department ஆவாய். கால் ஒன்று வா
நான் இப்போ அகடமிக் ஹெட்டாக தான் இருக்கேன்.
அகடாமி ஓகே போ.
அகடமிக் ஹெட்டாக இருக்கேன், ப்ரொஃபஸராக இருக்கேன்.
அசத்துவான்.
சம்பளம் ஆனால் வேலை நிறைய இருக்கு, சம்பளம் கம்மி.
சம்பாத்தியம் ஒன்றும் தெரியல பே உள்ள உனக்கு. அதுக்கு நான் நினச்சுவேன் என்னடா
வீட்டுக்காரருக்கு தொழில் இல்லை.
அடிக்கடி என் தாலியவே பிடிச்சி பார்க்கலாம். தொழிலும் சரியில்லை, உள்ளமும் சரியில்லை, மண்டையும் சரியில்லை அவனுக்கு. என்ன செய்ய முடியும்? கால் ஒன்று வா. சாமி என்னண்ணே மணி எத்தனை?
பன்னெண்டு.
ஒரு பதினஞ்சு.
ஆனால் ரொம்ப நல்லவர்.
ஆமாம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நல்லவன் தான், உன்னை நல்லா வழி நடத்தக்கூடியவன். இப்போதைக்கு உனக்கு சம்பளம் வந்து வரக்கூடிய மே மாதத்துலேருந்து உனக்கு சம்பளம் கூடும்.
இருக்க இடத்துலயே இருக்கு.
இருக்க இடத்துல இருக்கலாம். நீ அடிஷனலாக ஒரு டிபார்ட்மெண்ட்டு தொடங்கணுங்கிற ஒரு பிளானிங் உனக்கு ஓடுது. அதையும் நான் செஞ்சு தந்துடுறேன். போதுங்களா? வேற உன் பிள்ளைகளுக்கு என்ன வேணும்?
அப்புறம் என் பொண்ணை இப்போ நான் மெடிக்கல் படிக்க வைக்கணும்னா இப்போ இன்ஜினியரிங்குள்ளே போயிட்டா. பையன் இப்போ டென்த்து படிக்கணும். எல்லாம் நல்லா படி.
பையனை மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு வரேன்.
ஆனால் அவ கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே நிற்கிறாங்க.
அவங்களுக்கெல்லாம் பயம் ஏற்பட்டு போச்சு இந்த டிபார்ட்மெண்ட்டில்.
அதான் அதான்.
அதனால் மனதை திருப்பி தரேன், வெற்றியாக்கி தரேன். உன் பிள்ளை வெளிநாட்டில் பணி செய்யக்கூடிய ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனுக்கு மனைவி ஆவாள். கோடி கோடியாக சம்பாத்தியம் செய்வாள். மூணு வீடு கட்டி வாழ்வாள்.
நான் இப்போ மாங்காட்டில் வீடு வாங்கியிருக்கேன்.
இதோ வைத்துக்கொள். ஆ,
அந்த வீடு இதில் தான் நான் மார்ச் மாதத்துலேருந்து போக போகிறேன்.
இந்த கனி அந்த க அந்த வீட்டில் கொண்டு வை.
அந்த மாங்காடு வீட்டில்.
போயிட்டு வா.
நல்லது சாமி.
இந்த புண்ணியம் கிடைக்கும். பௌர்ணமிக்கு வா.
ஆ நல்லது சாமி.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. நீ யாரும்மா? கொடைக்கானல்லேருந்து இங்கே வந்து நிற்கிற? நாங்கள் மாவட்டத்துக்கு கூப்பிடலை, நான் ஊரை சொல்லி கூப்பிடுதேன் வாங்க. நிலக்கோட்டை கொடைக்கானல் போய் உட்காருமா.
உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா. சாமி கூப்பிட்ட ஊர் மட்டும் வாங்க, மிச்சம்லாம் உட்காருங்க.
உனக்கு எந்த ஊர்?
திண்டுக்கல்.
கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு பிள்ளையை பற்றிய ஒரு மனஸ்தாபம் உள்ளத்துக்குள்ளே இருக்கும். அதை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்துடுறேன். வியாபாரத்தில் ஓரளவு உங்களுக்கு லாபத்தை உருவாக்கி வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
உடல்நலம் ரெண்டு பேருக்கும் சரியில்லாமல் இருக்கு.
எந்த நோயும் உன்னை கீழே தள்ளாது. நீ தைரியமாக இருக்கலாம். கருப்புசாமி மேலே பாரத்தை போட்டு ஆனந்தமாக இருப்பான். உனக்கு என்னமா வேணும்? செய்வன கோளாறுகள் யாரும் வைக்கலப்பா. தேவையில்லாமல் நீங்களா எதுவும் சிந்திச்சுக்கிட வேண்டாம். அப்படி ஒரு சம்பவம் கிடையாது. இந்த வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன்.
ஐயப்பன் கோயிலுக்கு நான் போகணும் இந்த தடவை.
இந்த ட்ரிப்பு போயிட்டு வந்துடலாம். நடப்ப, ஐஸ்வர்யமாக நடப்ப, நடந்து வந்து வெற்றியும் அடைவாய், ஆனந்தம் பெறுவாய். வாழ்க கருப்பசாமிக்கு திண்டுக்கல் எம்பிபிஎஸ் டாக்டர். மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலே. ஆஹா ஓஹோ. உட்கார். நீங்க கண்ணை முடிக்கணும். ஒரு முறை இரவு ஒன்பதே முக்கால் மணிக்கு ஆவி வடிவம் நிழல் வடிவத்தில் வெள்ளை வண்ணத்தில் உன்னுடைய சரீரத்துக்குள்ள ஒரு சக்தி இறங்கியது. அது இணைந்த பிறகு உன்னுடைய மனநிலைகளும் அறிவுத்தன்மையும் மாறிவிட்டன. அந்த தொடக்கம் எங்கிருந்து வந்தது? நீ பணி செய்த இடத்திலிருந்து தொடர்ந்து வந்தது. நல்லா புரிஞ்சுக்கணும். படித்து பணி செய்த இடத்தில் தொடர்ந்து அது உள்ளே இருந்து உன்னுடைய உணர்வுகளையும் உள் மனதிலும் போய் ரெக்கார்டான காரணத்தினால் அது உட்கார்ந்திருக்கிறதும் அது தன்னோடு இருப்பதும் உன்னுடைய மனக்கண்ணுக்கு தெரியுது. ஆனால் அந்த புலக்கண்ணுக்கு தெரியவில்லை. உண்மையா இல்லையா? கால் விட்டு வரலாம். நீ உட்கார்ப்பா, மகன் உட்கார், போயிட்டு வரலாம். அதனால அந்த ஆழ்மனதுக்குள்ள பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ஆத்மஸ்வரூபத்தை வெளியாக்கி உன் உடலை விட்டு நீக்கி அடுத்து தொடாமல் பார்த்தா போதுமில்லா? போதுமில்லா? கண்ணை மூடு பார்க்கலாம். இந்தா ரெண்டு பெரலையும் ரெண்டு கைட்டு பிடி, சிக்குன்னு பிடி. நான் சொல்றது வரை நீ விடவே கூடாது.
ஆ, இப்போ உன்னுடைய உடல் ஒரு ஃப்ரீயான ஒரு உணர்வு தெரியுதா? கால் வந்துட்டு வா. நீங்கள் எந்திரிக்கக்கூடாது.
சாமி ஏவல் ஈஸ்வரியில்.
வரேன், உட்கார். போட்டி பொறாமையின் காரணத்தினால் மாந்திரிகத்தினால் ஒரு செயல் ஏற்பட்டு உன்னை மெயின்டைன் பண்ணி அனுப்பியதுதான் அந்த ஆவி. அதை இன்னையிலிருந்து உன் மேனியை விட்டு நீக்கி இனி இயங்காமல் காப்பாற்றுறேன். குடி கூப்பிடுப்பா கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பறை கருப்பசுவாமிக்கு, குமார பாண்டி சித்தருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, விநாயகப் பெருமானுக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும்.
தேய்ச்சி குளிக்கணும். இதை தலை பக்கத்தில் வச்சு தூங்கணும். மூன்று நாட்கள் என்னை நீ தியானம் செய்யணும். அந்த தியானத்தில் அந்த சக்தி உன் மேனியை விட்டு இப்பவுமே விலக்கி கொடுத்துருக்கேன். அடுத்து உன்னை தொடாமல் காப்பாற்றி இந்தா வெற்றி உண்டு. அந்த சிறிச்சக்கர டாலர் உன் வாழ்வை காப்பாற்றும். உன்னுடைய இருதயத்துக்குள்ள உள்ளுக்குள்ளேயே இருந்து ஏதோ டென்ஷன் கொடுக்கிற மாதிரி தெரியுதுங்கிற படபடப்பு இன்றிருந்து மாறும். சென்று வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்தா நல்லா இருப்பா. புண்ணியம் அடைங்கப்பா. ஆனந்தமா இருங்க. வயிறார சாப்பிட்டு போங்க. ம் நத்தம் தொகுதி, நத்தம், திண்டுக்கல் நத்தம். தூரப்பட்டுருங்க, நமக்கு வேண்டாம். புள்ளல் ஊரா போட வச்சுக்கோங்க. கற்பனை என்றாலும் கந்தனை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். யார் வந்து பக்கத்துல வா. அப்பா பையன் வேலைக்கு போயிட்டானா? சரி, என்ன வேணும் பையனுக்கு?
பையனுக்கு வேலை கிடைக்கணும், பரீட்சை எழுதுறான், ஒன்றும் சரியாக
கண்ணை விடு பாப்பா. நீ
வேலை ஒன்று
என்ன உன் பக்கத்தில் கருப்பசாமி வராரு? கருப்பசாமி இருக்காங்க. ஆ, மதுரை வர கருப்பசாமியெல்லாம் வராரே.
மதுரை.
காளியாத்தா வரா. கால் வந்துட்டு வா. நீங்கள் தள்ளிருமா? இன்னும் கொஞ்சம் தள்ளிருமா? மனம் என்னும் மேடை மேலே. உன் பையன் ஆள் பார்க்கறதுக்கு அமைதியாக இருப்பான். ஆனால் வெளியில் ஒவ்வொருத்தரையும் ஏளனமாக கிண்டல் பண்ணி பேசுறதுல இவனை மிஞ்ச முடியாது.
அது வந்து அது அவனுடைய விளையாட்டு புத்தி, கெட்ட எண்ணம் கிடையாது. புரியுதா? அவனுக்கு எல்லாமே சாதாரணம்தான். கடவுள் கூட ஒரு சாதாரணம்தான். கிரகங்கள் சில மனிதனுக்கு புத்தி அப்படி வேலை செய்ய வைக்கும். கண்ணை மூடி நிமிர்ந்து உட்கார் பார்ப்போம். இந்த வருஷத்தில் உனக்கு பணி கிடைக்கும்பா. வெற்றி அடைந்து நிம்மதியாக என்னை சந்திப்பாய்.
இடம் நானும் பத்து பதினஞ்சு வருஷமாக இடம் வாங்கணுங்கிறது வாங்க முடியல.
என்னது?
இடம் வாங்கணும்னு ட்ரை பண்ணுறேன், முடியலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டத்துலேயே இருந்தோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாங்குவேன், வீடும் கட்டுவேன், புண்ணியமாயிடும். போயிட்டு வாமா, காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு சாப்பிட்டு போங்க. பிள்ளைக்கு தந்தை. உன் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு?
வெளியூர் இருக்காங்க.
சரி, என்னம்மா செய்யணும் உனக்கு?
பாப்பாவை ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க பக்கம் மாற்றி ஒரு மாதம் ஆச்சு. என்னை நினைக்கிறது கூட இல்லைங்க.
பிள்ளைக்கு தந்தை ஒருவன். இன்னொருத்தர காலில் வந்துட்டு வா. உன் பிள்ளையுடைய மனத்திலிருந்து அறிவிலிருந்து அத்தனையும் சேஞ்ச். அது எதுவும் மை மந்திரத்தை வச்சு கெடுத்தாங்களா உண்மையா அப்படின்னு ஒரு கேள்வி உனக்கு. பாத்தியா? பிள்ளைக்கு மை மந்திரம் போட்ட ஏன் போடணும்? மயங்கிட்டான். புரியுதா உனக்கு? அதனால் அதை உன் பக்கத்தில் பாசத்தோட வர வச்சா போதுமா?
இல்லைன்னு சொல்கிறாங்க, தப்பானது சொல்கிறாங்க.
கண்ணமுடு. இந்த பிறவரில் எப்படி பார்ப்போம்? சிக்கனு பிடி. இந்தா உன் பிள்ளைய வர வச்சுக்கோ, நல்லா இருக்கு. அந்த கனியை பாரு, அடையாளம் போட்டிருக்கேன். ஒரு சின்ன அடையாளத்தோட தான் இருக்கும். புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுருக்கான். இதை வச்சு கும்பிடு. போயிட்டோம். கருப்பசாமிக்கு ராம்நாட்டு பகுதி, பரமக்குடி ராம்நாடு, பரமகுடி எல்லை
ராம்நாடு ராமநாடு
இருக்கு. ஏன் இல்லை? யாருன்னு சொன்னா இல்லைன்னு உட்காருங்கண்ணா, பேசாம கீழே உட்கார விட்டுட்டு அங்கிட்டு சேர் போட்டு உட்காருங்கண்ணே.
ராமநாடு வாங்க.
இந்த திட்டுக்கிற பிள்ளை பேச்ச கேட்காதீங்க.
பரமக்குடி ராமநாடுலாம் வாங்க.
கால் வந்துட்டு வரலாம். பெற்றதாய் தன்னை மகமறந்தாலும் பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் நற்றவத்தின் உள்ளே நின்றுருகும் நமச்சிவாயத்தை நான் வரவே.
நமச்சிவாயத்தை நான் மறவேன். உலகத்தில் எல்லாரும் கடவுளுக்கு கோயில் கட்டுவான். ஆனால் இந்த மகன் அவங்க அப்பனுக்கே கோயில் கட்டியிருக்கான். உண்மை இல்லையாப்பா? கால் விட்டுருவான். யாருக்கு கட்டியிருக்காங்க? பெத்த தாப்பனுக்கு கோயில் கட்டியிருக்காரு. நம்மளை உண்மையோடு உழைச்சி நம்மளை இந்த உலகத்துக்கு வெளிக்காட்டி வாழ வைத்த தெய்வம் முதல்ல எங்கள் அப்பா தான் அப்படிங்கிறதுக்கு கட்டியிருக்காரு. அது இவருடைய பாசத்தை நான் பெருசாக சொல்ல மாட்டேன். அந்த தாப்பை அப்படி வணங்கக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கிறாங்கிறது தான் பெருமை. உண்மையா இல்லையா? அதுதான். பிள்ளைகள் பெற்றவங்க மேலே பாசம் வைக்கிறது பெருமை இல்லை. பிள்ளைகள் போற்றி வணங்கக்கூடிய அளவுக்கு தாயும் தகப்பனும் நடந்து கொள்வது தான் பெருமை. உண்மையா இல்லையாப்பா? அதுதான். இப்போ உன் மகனுக்கு சட்டப்படி ஒரு சில இடைஞ்சல் வரக்கூடிய நேரம், அதிலிருந்து தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கத்தான் உன்னை இங்கே வர வச்சேன். அதனால் அவனுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் இன்னும் ஆறு மாத காலங்கள் அவன் சம்பாத்தியம் பண்ணி அங்கே ஒரு கடன் பட்டிருக்கான். அந்த கடனை தீர்த்து சுதந்திரமான மனிதனாக பல கோடியை சம்பாத்தியம் பண்ணி உன் வீட்டுக்கு வர வைக்கிறான். கால் வந்துட்டு வரலாம். வெற்றி மாலை கொடுப்பா. இதோ இந்த பாண்டி சித்தர் கழுத்தில் இருக்கிற மாலையை எடுங்கள். கூப்பிடு கருப்புசாமிய.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பறை கருப்பசாமிக்கு, கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
இந்தாப்பா, வெற்றி அடைவாய். நினைத்ததெல்லாம் நடக்கும். உன் பிள்ளை பல கோடிக்கு அதிபதியாக வருவான். சிறந்த ஆயுள் பாக்கியவதியாக இருப்பான். சென்று வரலாம். கருப்பசாமிக்கு தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? ராம்நாட்டு பகுதி. வாங்க, கால் வந்துட்டு வரலாம். எந்த ஊரு? ராம்நாடு. சொத்து விவகாரம் விஷயம் இருக்கா? வாங்க. அண்ணே அண்ணே சுப்பையா அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு இப்ப ரொம்ப கெட்டு போச்சேண்ணே. அது யாரு? உடன் பிறந்த சகோதரனா? சித்தப்பா. வாங்க, பக்கத்தில் வாங்க. என்னப்பா செய்யணும்? சொத்துக்கு கோர்ட்டுக்கு போகாமல் காப்பாற்றினா போதுமா?
கோர்ட்டு போயிடுச்சு, கோர்ட்லாம் போயிடுச்சு.
பேச்சுவார்த்தையில் தீர்ப்பு வாங்கி தந்துட்டா போதுமா?
அதெல்லாம் வந்து அதில் ஒரு ஒழுக்கமாக செய்ய மாட்டாங்க. எங்களை ரொம்ப அடாவடி பண்ணுறாங்க, அடாவடி
காட்டை வெட்டுறாங்க, எல்லாம் பண்ணிடுறான்.
இந்தோ இந்த கையை நீ பிடி, இந்த கையை நீ பிடி.
பண்ணுறாங்க, அடாவடி பண்ணுறாங்க.
கண்ணை முடுங்க ரெண்டு பேரும். ஒருத்தன் வீட்டில் அருவா தொங்குதுடா, தேவையில்லாமல் முண்டிக்கிட்டு அலைதான். சில ஆட்கிட்ட சொல்லி வச்சு குழப்பத்தை பண்ண நினைக்கான். அவனை நிறுத்தி உங்கள் சொத்துக்கு நீதியான தீர்ப்பு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
கருப்பசாமிக்கு இல்லை உனக்கு ராம்நாடா கோயம்புத்தூர். இந்தாப்பா, கரெக்டாக ஐம்பத்தி ஒம்பது நாட்களில் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து சமாதானமாக உங்களுக்கு வெற்றியை வாங்கித்தாரேன்.
சரியா?
எந்த உயிர் பகையும் இல்லாமல் கோர்ட்டு நாட்டை அலையாமல் ஜெயிச்சு தாரேன்.
அதுக்கு தான் பண்ண அது உயிரோடய பதிஞ்சிருக்கு.
ஆமாம், ஒரு ஏக்கர் சம்மந்தமான விஷயத்தில் கொஞ்சம் வில்லங்க வரும், அதை விட்டு கொடுத்துருவோம் நம்ம.
சரியா?
அதுபோக மீதியை நம்ம வாங்கிக்கிடுவோம். போயிட்டு வாங்க, வெற்றி அடைங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கால் வந்துட்டாடா. யாரெல்லாம் வந்தீங்க? அத்தை வா. பெண்ணு கொடுத்தவளா இல்லை அப்பா கூட பிறந்தவளா? புழுகுனிப்ப புழுகுனிப்ப என்னடா சிரிக்க, என்னத்தை சொல்ல, என்ன வேணும் உனக்கு இப்போ?
நகை
என்ன நகை? யார் தரணும் நகை?
எங்கள் நகை தொலைஞ்சிருச்சு. எங்கள் நகை வீட்டில் இருந்தது காணோம்.
வீட்டில் இருந்து நகை காணோம் சாமி.
கால் வந்துட்டு வா. அந்த நகையை எடுத்தவா ஒரு பொம்பளை, அந்த நகையை திருப்பி கொண்டு வந்து தர வச்சா போதும்ல? இன்னும் கடைக்கு போகலை, அது தர வச்சா போதும்ல? கால் வந்துட்டு வாங்க. கொலையில் போட்டு ஊது முன்னே கொண்டு வரேன், கொலையில் போட்டு ஊது முன்னே கொண்டு வரேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஏன் சாமி இந்த பேரை வந்து முருகப்பெருமானை போய் கூப்பிடுது? ஏன் அழகு ஏன் ஏன் இந்தா உன் நகை வீடு வந்து சேர்ந்துடும். நல்லா இரு மகனே. கொண்டாடிட்ட கொஞ்சம் உண்மையை பேசுடா. என்னடா தம்பி? ஏழு ஏழு ஏழு, நான் உங்கள் அப்பனையே பார்த்தேன்.
சாமி, கவிஞர் உனக்கு எப்போ சாமி கல்யாணம் முடியும்?
என்னம்மா யாருக்கு இந்த வருஷம் நடந்துருக்கும்?
கவிஞர் எப்போ கல்யாணம் முடியும்?
நல்லா.